ஏய்!
அனைவரும் மனமன ஆட்டி படைப்பல அனைவரும் மனமன ஆட்டி படைப்பல பாதத்தில் அவன் கண்ணன்
சூரனார்
பகவான் எனக்கென்று பயந்து ஓடவே பகவான் எனக்கென்று பயந்து ஓடவே பரவல்லா
சூரனார்.
வர இந்த சத்திய விளையாட்டு வரும் சத்தியசீல மன்னனுக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷா கோடி அமைச்சர் விஷா கோடி என்ற பெயரோடு வந்து வருகிறேன். ஆமா, அனுதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டிய அவை காவல காணவில்லையே.
மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா. My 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 மைமா மாமே உனக்கு தாமா.
என்ன வந்தது? என்ன பேசி பேசி பத்தியாத? ஏய், என்ன வந்தது? என்னடா பேசுற? என்னடா முறைக்கிற? ஏய், என்ன முறைக்கிற?
உம்மால போயிடாட்ட மரியாதை கேட்டுக்கோ, மரியாதை கேட்டுக்கிட்டு அவனுக்கு
அவனை தமா சுட்டு என்ன பேசி மரியாதை? ஏய், வாடங்க வாடாங்க.
வர முடியாது பட
பாரு, இதுக்கும் போத்தான் சொன்ன. ஏய், ஒழுங்கா சொல்றேன், மேலே ஏறி கீழே இறங்கி வந்தா மவன
பார்த்தா சூத்திரா பாரு.
வழி விடு.
அந்த இறங்கி வா வாடா, இறங்கி வாடா, மரியாதை கேட்டுக்கோ.
வாடாங்க. ஏய், சீக்கிரம் வந்து வந்தது வந்து இறங்கி கீழே
ஓ டேய் பார்த்தா வர முடியாது படா.
வர முடியாது.
என்னடா தேவையா பசங்க தண்ணி போராடுறான்.
வாடாங்க. வர சொல்ல அவன, வர சொல்ல அவன.
அவன் எங்க போனான்?
என்ன மாணவரே பேசிட்டு வந்திருந்தா ஓத்தா உமான்னு கேக்குறாரு.
என்னண்ணா? ஏய் இங்க வா. மொத்தம் அம்மானு கேட்டியம்மா அவரை
உம்மால பேசுறேன், ஒருத்த அறுத்துருவேன்,
பாடுறான் ஓத்தா அர்த்தம் வரான் பாரு.
இருக்கிறத அறுத்துருவேன்.
என்னடா பண்ண பாடு அவனா?
ஆமா பாடு, ஆமா பாடு.
அவன் பார்த்தா என்ன வந்து பாருங்க. அவன் வர சொல்ல சொல்ல
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும். ஏய் வாடா. அவரு வயசுன்னா
ஒருத்த பேசுறது சூத்தா அறுத்துருவேன்.
வாடா போய் அப்படியே எல்லாம் அரக்கத்திலே இருக்கான் அவன்.
புளியந்தோப்பு ரவுடியா இருப்பானா?
தெரியல யார் தான் சேர்த்தாங்க தெரியும்.
சூத்து அத்தை சூத்து அறுத்துருவியா? சூப்பு வச்சிரு குண்டான்ல வச்சுட்டு நீ ஒண்டி குடிச்சுங்க.
அடங்க
வாடா.
பாரு கோத்தார் தான் பாரு உன்னை.
அடங்க
நானா மச்சான் உனக்கு, நானா மச்சான், நானா மச்சான் உனக்கு.
கேக்குறான் அவன் கூட பட்டாதான்
ஏய்
ஏய் எதுக்கு வந்தீங்க?
என்னது ஆட்டாடு தானே கூட்டு வந்தா?
எதுக்குடா வந்தா? ஆமா இதுக்கு
ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறா கூட்டு வந்த.
வாடா வாடா வா.
இதுக்கு போதாண்டா பாரு.
நான் தான் தப்பு இல்லை, ஏமாந்த அடி வா.
ஏய் சும்மா இல்ல, பணம் குடுத்துருவோம் பணம்.
பணமா
பணமா? பணமா?
ஓத்தா உமான்னு கேட்கறான். பணம் யாரா கொடுத்தாங்க?
என்ன பண்ண சொல்றது? நீ தான் கொடுக்க சொன்ன. கட்டு கட்டா குடுத்துட்டா, கட்டு கட்டா.
பத்து கட்டாவா? எவ்வளவு கொடுத்தா?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
செருப்பு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டு கட்டா கொடுத்து அப்படின்னா ஒரு பதினெட்டு கட்டு இருக்கும்.
செருப்பால் அடி.
பணமா தெரியாது. ஏய் பணத்தை இங்க வச்சுட்டு எங்கடா போய் பொறுக்கும்?
ம்
ஏய் பணத்தை யாருன்னு குத்தா?
பாரா, இதுக்கு கூட ஆதட்டான்டா.
என்ன உங்க அம்மால?
என்ன அந்த பயம் இருக்கட்டும்.
ஏய் வேணாம் வேணாம்.
ஏய் பணத்தை இவன் கேட்டான்டா. வீட்டை தேடி போன, வீட்டுல ஆள் இல்ல அவன். வீட்டுல இவன் பொண்டாட்டி தானே இருந்தான்.
சைலா உன் பொண்டாட்டி
ஏய் என் பொண்டாட்டி வச்சுக்கிட்டு எங்க அப்பா அம்மாக்கே தெரியாதுடா.
பணத்தை அவன் பொண்டாட்டி தானே கொடுத்தான்.
தண்ணி குத்தணும். ம் பொண்டாட்டி
பணத்தை அவன் பொண்டாட்டி தான் கொடுத்தேன். இதற்கு சாட்சி அவன் ஓயா பொக்க பள்ளி.
பொக்க வாயா பக்க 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 வாயா பக்க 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 பக்க.
பணம் கொடுத்துக்கல வா,
மூஞ்ச அப்படி பாரு சனக்காரங்க சூத்தாட்டம்.
பணத்தை வச்சுட்டு போ, சீக்கிரம் வாடா.
ஏய் பணத்தை என் பொண்டாட்டி எனக்கு கொடுத்த, இதுக்கு சாட்சி எங்க ஆயா பொக்கப்பள்ளி. இவளுக்கு ரெண்டு பேர் தானே ஒருத்தாள் கொண்டு வந்து வச்சுக்கிடா.
ஆமாடா. ஐயோ
டேய்
என்ன
டேய்
ஓயாவியா?
கொண்டு வந்து வச்சுக்கோ.
என்ன வார்த்தை பேச பாடுறா.
ஓயா தாங்குவாளா?
டேய் என்னத்துக்கா?
இல்லப்பா ஓயா பொக்க பள்ளியாச்சே தாங்கும். யாரோ கேக்குறேன்.
டேய் கொண்டு வந்து வச்சுக்கிடா, கிளம்புறேன்.
ஏய் ஏய் ஏய்
என்ன என்னடா
அவ்வளோ வேகமா ஓடுறாரு.
வேணாங்க. ஆமா இதை விட்டு அவருக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அடங்கோத்த கேட்ட மாதிரி கேள்வி.
இதுக்கு கோத்தனா?
வா அடி வா வா வா.
ஏய் அவனை போய் கேட்டா என்னடா கோத்தங்கம்மான்னு கேக்குறான். ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன்.
டேய் இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்,
இதுவா வேஸ்ட்.
கலைதேவியா?
சுத்த வேஸ்ட்.
டேய் கண்ணா, இதுவா வேஸ்ட்.
ஆமாச்சான் வேஸ்ட் தான் மச்சான்.
ஆமா மச்சான், மச்சான்
இந்த மார்கழி பணியில கூத்தாடலாம் நம்மளை எவன் அடிச்சாலும் சொல்லுவான்.
வாங்க. இதோட வேஸ்ட்.
டேய் இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
இதை விட்டா அட போட, ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியுமா உனக்கு?
அவர் வாஜாருக்கு தெரியும். வாஜாரே வாஜாரே கையை கட்டுற வாஜார் பேசுகிறார்.
நல்லா இருப்பா. <laughs>
என்னை வளர்த்து விட்ட தெய்வமே
அட நல்லா இரு, நல்லா இரு,
ஐயா. நான் பேசலாங்களா?
நல்லா இருப்ப. பேசு பேசு.
எப்படியா பையா
டேய் டேய் டேய்
வந்த வாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவ பழம் வித்துங்க. போனா போதுற கம்பெனி சேர்த்தா எங்க சூத்துல நார ஓட்டுறான்.
தேவையில்லை உனக்கு. டேய்
வர சொல்ல நல்லா தப்பாக்குறாரு. அப்புறம் கேட்கறாங்க மூணு லட்சம்.
ஆயிரத்தி தொழில் தெரியுமா?
டேய்,
இதில் ஏதாவது ஒரு தொழில் சொல்லு.
என் சிசி பிள்ளைய கேளு.
நீ குரு, நான் உனக்கு சிஷியா.
என்னடா குருவ சிஷ்யம் முள்ளையா நீ? அவனுக்கு சிஷ்யம் முள்ளை நீ.
பரவாயில்ல, வருங்காலத்துல அவன் சிஎம் ஆனா கூட ஆயிடுவான்.
அப்படியா சொல்ல முடியாது, அப்படிதான் இருக்கான்னு நினைக்காத.
ஐயா குருவே, என்னங்க என்ன
சொல்லுப்பா, என் பெருமையை சொல்லு.
ஐயா என்ன வேலை தெரியுமா?
பெருமை சொல்லு. என்ன வேலை
இந்த நாடக மன்றத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஐயாவுக்கு என்ன வேலை?
இதுக்கு முன்னதாக? என்ன வேலை?
பங்கு நக்கலையா. வாங்கலம்மா வாங்கலம்மா போய் வாங்கோ. ஓ மரகரா.
ஏய்
எத்தனை நாள் பாடுற?
என்ன வேலை இது?
சிலம்பாடு இருந்தேங்க, பம்பையில சிலம்பாடு இருந்த உண்மைதான். இப்ப மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
மெண்டல் மாதிரி யாரு நீ?
நானா மென்டல?
யாரு யாரு?
ஆட கம்பெனியே மென்டல் கம்பெனி.
ஏய் இதுவா மெண்டல் கம்பெனியா?
ஒரு பதினேழு மென்டலுங்களை ஒன்னா சேர்த்துக்கிறாரு. மாத்திரை இல்லாத ஆடி கிடக்குறேன். ஐயா மென்டல் நம்பர் ஒன்னு,
ஆமா, நான் ஒண்ணு நானு
ரெண்டாம் நம்பர் உள்ள போய் பவுடர் காய்ச்சிங்கிறாரு. மூணாம் நம்பர் இப்பதான் ரெடி ஆகுறாரு.
டேய், இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பயிற்சி பட.
தலைவர் பார்த்து சாரா கடை நீ
இந்த தாதகப்பத்துல சாராய கடை ஒரு காலத்துல ஓஹோன்னு ஒண்ணு ஊர்
ஆமா ஆமா
அடைக்கிறேன்.
சாராய கடை வைப்பா.
ஆமா.
உம்மால கல்ல குடிச்சல கண்ணு குட்டி வாங்கினான் பாரு உத.
டேய்,
அதே போல காலை ஒட்டுங்கோய மொக்கப்பள்ளி பக்கத்துல படுக்க.
அத நான் பாத்துக்கிறேன், நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
என்ன என்னத்துக்க?
உனக்கு அருமையான தொழில்.
என்ன தொழில?
என்ன தொழில்? எந்த சாராய கடை.
சாராய கடை பக்கத்துல
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை பொறுத்தவரை கூட வந்து.
சாகரா கடை.
ஆமா, என்ன வேலை?
ஆமா, உனக்கு என்ன வேலை?
எந்த விக்கிற வேலை.
எனக்கு
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை.
நக்கல் வேலை. என்ன வேலை சொல்றேன்?
என்ன வேலை?
கோத்தா நக்கு
டேய்
நல்லா நல்லா சவுண்ட பயப்படாத நாங்கிறேன்.
கோத்தா நக்கிற வேலை
வலைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா உம்மால நக்கு உம்மால திருப்பி திருப்பி கொரோனா வரடா.
நக்கு.
அடங்க. டேய் அடங்க.
ஓ அடிக்க மாட்டேன் சொல்லு, அடிக்க மாட்டேன்ல.
வா, அடிக்க மாட்டேன் வா.
அது எது கீழே போட்டு அவனை கூப்பிட்டா ஒரு
கீழே போட்ட. டேய் மண்டியில அவன் கூப்பிடுறான். போடா கூப்பிடுறான்.
ஒன்னா நம்பரு மறந்துடாத, நீ தான் மெண்டலு. நான் என் தங்கம் வாடா, என் சேட்டு, என் சவரம். அட அப்ப அப்ப கிளு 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 கிளு.
அடங்க.
அட சும்மா சும்மா அடிக்காத சப்பவாய்
ஏன் சப்ப வர சப்ப சப்ப வர.
ஆட்டு குட்டி முட்டை.
டேய் என்னடா கால தாமதம்?
ஐயா, நாங்க ஒரு விகட கவிங்க,
வாங்க. என்னடா கால தாமதம் என்றால் கட்டுக கொட்டி இருக்க நாட்டின்
கட்டுக்கதைகள். பேர் என்ன? சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடு. இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வர்றோம். சத்தியசீல மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷக்கோடி விஷக்கோடி என்ற பெயரோடு வந்து வருகிறேன்.
வாழ்க வாழ்க. உண்மை யாரும் இல்லைங்க, அவன் ஒரு ஆளுதான்.
எனக்கு நிகர், எனக்கு எதிரு. டேய்
மச்சான் நாங்க மச்சான்.
டேய் அப்படி இருக்க எனக்கு நீங்க எந்த உலகிலே யாரு? எனக்கு நிகர் இந்த உலகிலே யாரு? இந்த உலகிலே என்ன யாரு?
இந்த உலகே எனக்கு யாரு?
இந்த உலகிலே என்ன
இந்த உலகே எனக்கு யாரு?
உலகம் என்னைக்கு போட்டிட, உலகம் என்னைக்கு போட்டிட அனைவரும் வணக்கம் போது எனக்கே நிகர் இந்த உலகிலே
உலகம் என்னை போற்றிட
யாரு?
யாரு? யாரு?
அப்படி இல்லாமல் ஒரு புகையில் ஒரு சிங்கமா வந்து கொண்டு வருகிறேன்.
உண்மை.
மன்னர் ஏதோ ஆலோசனை கூட்டம் கூட்டியிருக்கிறார். சென்று மன்னரை கவனிக்க வேண்டாம். புறப்பட. மாலை கடைகளிலே மயிரிட்டோ வேளையிலே சோலை மலர்களுக்கு சோர்வு என்ன கால்களுக்கு, சோர்வு என்ன கால்கள்.
கால்களுக்கு
உன்னை தேடும் தலைவன் எங்கள் கவி பாடும் கலைஞன், உன்னை தினை தேடும் தலைவன் இங்கு கவி பாடும் கலைஞன். காவல் வரும்போது கையில்
லா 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 பூந்தோட்டம் தாங்காதம்மா, புதுமேனி வீணாகுமா, கண்ணே கலக்கமா, இது காதல் மயக்கமா.
நீ நடந்தால் ராஜ நடை நீ சிரித்தால் குழலின் இசைதான்.
நீ நடந்தால் ராஜ நடைதான், நீ சிரித்தால் சுழலின் இசைதான்.
நீ நடந்தால் ராஜ நடைதான், நீ சிரித்தால் குழலின் இசைதான். வீர நடை போடம்மா வெற்றி நமதேயம்மா.
வீர நடை போடம்மா, வெற்றி நமது அம்மா.
வீர நடை போடம்மா வெற்றி நமதேயம்மா. பூவாடுது தோல் தேடுது கண்ணில் கலக்கம்மா, காதல்
கண்ணே கலக்கம்மா, இது காதல் மயக்கம்மா.
அன்றொரு நாள் வந்த நிலவா,
அன்றொரு நாள் வந்த நிலவா முழு நிலவு,
அன்றொரு நாள் வந்த நிலவா முழு நிலவு, இன்று பெண்ணானது அருகில் நின்றாடுது.
இன்று பெண்ணானது அருகில் நின்றாடுது.
என்று பெண்ணானது அருகில் நின்றாடுது. பூவாடுது தோல் தேடுது கண்ணில் கலக்கமா, இது காதல் மயக்கமா.
கண்ணே கலக்கம்மா, இது காதல் மயக்கம்மா.
சபையோருக்கு வணக்கம். நானும் இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னருக்கு மகனாக பிறந்து என் நாட்டு இளவரசன் மாறன் மாறன் என்ற பெருமத்தை சீரம் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு ஒரு தம்பி இருக்கின்றார். அவன் பெயரோ முத்து. அவனும் அயல்நாடு சென்றிருக்கிறார். பட்ட படிப்பை முடித்து விட்டு வர எனக்கு ஒரு தங்கை இருக்கின்றாள். அவள் பெயரோ முத்தழகி. அவளோ என் நாட்டிலே பாடசாலையிலே பாடம் பயின்று கொண்டிருக்கிறாள். இருந்தாலும் என் தாயும் தந்தையும் பார்க்க வேண்டும். தாமதமாகிவிட்டது. இப்போதே புறப்படலாம். கலைமகளை வணங்கணும், கண்ணிமை போல் காக்கணும், கலையை நாம் போற்றணும். கலைமகளை வணங்கணும்.
ஓ கலைமகளை வணங்கணும். ஓ
kalai devi nadaga mandram கண்டு கலைத்து நீ பாரு, கலை தென்றல் காசிநாதன் காம்புக்கு மிக சோறு. Kalai devi nadaga mandram கண்டு கலைத்து நீ பாரு, கலை தென்றல் காசிநாதன் காம்புக்கு மிக சோறு. நாட கலையோ வளர்ந்திடணும், நாட்டில புரட்சியை உண்டாகணும்.
nadaga kalaiயை வளர்ந்தேனும், நாட்டில் புரட்சியை உண்டாக்கணும்,
nadaga கலையோ வளர்ந்திடணும், நாட்டில புரட்சியை உண்டாகணும். நான் பாடுற பாட்டு ஆடுற ஆட்டம்
நாட்டுக்கு பண்பினை தந்தாகணும், கலைமகளை வணங்கணும்.
நாட்டுக்கு
ஓ
கண் விழித்து நாடகம் நடத்தி கத்துக்க தருவோம் பாரு, கலையை மதித்து நீங்கள் ரசித்தால் நாங்கள் அறிவோம் சோறு. கண் விழித்து நாடகம் நடத்தி கத்துக்க தருவோம் பாரு, கலையை மதித்து நீங்கள் ரசித்தால் நாங்கள் அறிவோம் சோறு. நாட கலையோ வளர்ந்திடணும், நாட்டில புரட்சியை உண்டாகணும்.
nadaga கலையை வளர்ந்தேனும், நாட்டில் புரட்சியை உண்டாக்கணும்,
nadaga கலையோ வளர்ந்திடணும், நாட்டில புரட்சியும் உண்டாகணும். நான் பாடுற பாட்டும் ஆடுற ஆட்டம் நாட்டுக்கு.
நாட்டுக்கு பண்பினை தந்தாகணும், கலைமகளை வணங்கணும். சிதம்பரதேவா திருநடனம், சிதம்பரதேவா திருநடனம்.
சிதம்பர தேவா திருநடனம் அவரதன்னில் அமதலோனே மாதவதனமோ மகிழுசீலனே சிதம்பர தேவா திருநடனம் திருநடனம் திருநடனம்.
இறந்தக்க பிறவியால் மானிட பிறவியில் வர தமிழக எண்ணத்து வானோட்டி சீராட்டி பண்பு தரு சேர்த்தோட்டி தாளாட்டி தமிழ் ஊட்டி சத்தான உணர்வூட்டி என்னை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கடந்த வணக்கம். அழுத வயது பருவத்தில் அறியாத நேரத்தில் விட்டுமணி எண்ணங்கள் பிறந்த ஒரு காலத்தில் உயிர்மை எழுத்துக்களை உன்னதமாக எனக்கழித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த வணக்கம். நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழித்தல் காற்றல் சொல்லக்கூடிய முன் தொழிலுக்கு தலைவனாக வழங்கும் இந்த ஒரு இறைவனுக்கு வணக்கம். இந்த சத்தியமுடைய நாட்டை சத்திய சீலன் சத்திய சீலன் என்ற பெருமத்தை சிறப்பான முறையில் ஆட்சி புரிந்தவர்கள் யார் அங்கே?
தோசை கல்லில மாவை ஊத்துனா அதுக்கு பேரு தோசை. இட்லி குட்டால மாவை ஊத்துனா அதுக்கு பேரு தோசை கல்லில மாவை ஊத்துனா அதுக்கு பேரு தோசை. இட்லி குட்டால மாவை ஊத்துனா அதுக்கு பேரு இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார் சட்னி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார் சட்னி.
புதுசா வந்திருக்கு புதினா சட்டினி.
புதுசா வந்து புதினா
தோசை கல்லுல மாவை ஊத்தினா அதுக்கு பேர் தோசை.
முட்டையை உடைச்சு மாவுள்ள ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுள்ள போட்டா அதுக்கு ஊத்தப்போ.
முட்டையை உடைச்சு மாவில ஊத்துனா அதுக்கு இப்ப முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு இப்ப ஊத்தப்போ. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சேர்வா பரோட்டா. டீ கடைக்கு போயிட்டு வர,
கட்டி வைங்க சேர்வா பரோட்டா.
சிக்கன் ரைஸ் வாங்கி, சிக்கன் ரைஸ் வாங்கி.
தோசை கல்லுல மாவை ஊத்தினா அதுக்கு பேர் தோசை தோசை தோசை.
மாமனா வாழ்க.